இந்த வீடியோல உதவி இயக்குனராக தனது வாழ்க்கையை ஆரம்பித்து பிறகு இயக்குனராக, நடிகராக, கவிஞராக, பாடகராக பல வகையில் தனி முத்திரை படைத்துள்ள மாபெரும் கலைஞர் தம்பி ராமையா அவர் சென்னையில் வாழ்ந்து வந்த வீட்டை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம்.
ஆப்போசிட் வீடு.
ஆப்போசிட் வீடு. ரெண்டு பேரும் பேசிக்கிறோம் கொள்வாங்க.
அவர் அங்கே எத்தனை வருஷம் தம்பி ராமையா?
ஒரு 12 இது மைனா படம் எத்தனை வருஷம் இருக்கு வந்து.
ஆமாம், ஆமாம், 10 வருஷம் மேலே ஆகும், 12 வருஷம் ஆகும்.
ஆமாம், அவர் காலி பண்ணி போய் ஒரு 4 வருஷம் ஆகுது.
தம்பி ராமையா
கொரோனா முடிஞ்ச உடனே காலி பண்ணி போயிட்டார்.
அதிர் அங்கே தான், தம்பி ராமையா அங்கே தான் இருந்தாரா?
அது வரைக்கும் இங்கே இருந்தார். கொரோனா வந்த பின்னாடி தான், அதுக்கு பின்னாடி அவருக்கு ஒரு பையன், ஒரு பொண்ணு.
அவங்க பையன் அவரும் இங்கே தான் இருந்தார்.
பொண்ணு வந்து அக்கா மயனுக்கா கட்டி கொடுத்துருக்காரு.
இது அந்த வீடு தானேண்ணா?
கீ வீட்டில் இருந்தார், வாடகைக்கு இருந்தார்.
Okay okay.
அவரும் பொண்ணு ஒரு பையன் தான். பொண்ணு வந்து
அவர் வாய்ப்பு தேடும் போது இங்கே தான் இருக்காரா?
இதில் நம்ம சிவன் கோயில் தெரு தெரியுமா?
ஆமாம் ஆமாம், சிவன் கோயில் வாய்ப்பு தேடும் போது.
அங்கே இருந்தாராம். வாய்ப்பு தடுமை. அதுக்கப்புறம் ஒரு 3 படம் எடுத்துருப்பார் நினைக்கிறேன். எடுத்து லாஸ்டாகவே அவர் நடித்தார். நடித்து ஒன்றும் வேலைக்கு ஆகலையில.
ஆமாம் ஆமாம்
அப்புறம் மைனா படம் தான் ஒரு தூக்கி விட்டது. தேசிய விருது வாங்கினார்லங்க அதில்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதோட தான் நான் டெவலப் ஆயினேன்.
நீங்கள் பார்த்துருக்கீங்களா அவரை?
அவர் பேசுவாங்க, எல்லாட்டையுமே காசு வாங்குவேன் நான் செலவுக்கு.
ஆ ஓகே ஓகே.
செலவு காசு இல்லைன்னு வச்சுக்கோங்க, போவேன். இப்படி மனுஷன் என்னப்பா அப்படின்னு கேட்பாரு. ஒரு 500 கண்ணு அப்படி.
ஆ ஆ
என்னப்பா தயங்குற, கேட்க வேண்டியதானே.
ஆ ஆ
அப்புறம் அவரும் கொடுப்பாரு. ஆனால் அவரோட இவர்கிட்ட அதிகமாக வாங்கியிருக்கேன், மணியோட தான் அதிகமாக காசு வாங்கியிருக்கேன்.
ஆ ஓகே ஓகே.
ஆனால் அவர்கிட்ட அதிகமாக வாங்கினதில்லை. அவர்கிட்ட மிஞ்சி போனால் ஒரு 3 ரூபாய்ட்டு வாங்கியிருப்பேன் வச்சுக்கோங்களேன்.
ஆ
ஆனால் இவர் அதிகமாக கொடுத்துருக்காரு எனக்கு.
அவங்க cinema தவிர வேறு வேலை ஏதாவது செஞ்சாங்களாண்ணா? cinema தவிர cinema தான், ஆக்டிங் தான் ட்ரை பண்ணிட்டு இங்கேயே
cinema தவிர வேறு cinema ஆக்டிங். ஆமாம், வேறு எந்த பிஸ்னஸும் வேறு இல்லை. ஊரில் தோப்புனா இருக்குன்னு சொன்னார் இவருக்கு.
அவர் சொந்த ஊர் நான் பொள்ளாச்சி அவரு இல்லை, இவரும் சொல்கிறேன் அவரும் சொல்கிறேன்.
பொள்ளாச்சி ஒரு மணிவண்ணன் அந்த கதிரியே. அவர் வந்து புதுக்கோட்டை, புதுக்கோட்டையில் ஒரு கிராமம்.
ஓ, புதுக்கோட்டை. ஓகே.
கிராமம் அது புதுக்கோட்டையிலேருந்து 5 கிலோமீட்டர் அந்த பொண்ணுமா உள்ளுக்குள்ள. இவர் வந்து பொள்ளாச்சி.
பொள்ளாச்சி.
இவருக்கு தன்னந்தோப்பு இல்லாமல் இருந்துச்சான். அதை வித்தாங்களா விற்கலாம் தெரியல.
இவரு நல்லா
வித்தாங்களா வேறு யாரும் இல்லை, 2 பேர் தான் இருந்தான்.
வேற யாருங்க நம்ம தெரிய cinema? பார்த்திபன்.
பார்த்திபனை பற்றி நம்மளுக்கு தெரியாது. ஆனால் அவர் ஆஃபீஸ் தேய்க்க துணி வரும்.
Okay okay.
ஆனால் அவர் பேசி பழக்கம் இல்லை எனக்கு. ஒரே ஒரு ரூபான்னு பேசியிருக்கேன். அது எதுக்கு பேசினா காசு வாங்க போனேன், தேய்ச்ச காசு வாங்க, தேய்ச்ச காசு வாங்க போனேன்.
ஆ சரி சரி
அப்போ என்ன பான்னு கேட்டார்.
சரி.
இந்த தேய்ச்ச துணி காசு தரணும், எவ்வளோ பண்ணு? 300 ரூபா.
ஆ
அப்படியா? 500 தாளை கொடுத்தாரு. சில்லறையில் sir இருந்துச்சுன்னா சரி பரவாயில்ல வச்சு கேட்பேன்.
ஆ.
ஆனால் பசங்க தான் தேய்ப்பாங்க.
நடிகர் மற்றும் இயக்குனரான தம்பி ராமையா அவர்கள் 3 படங்களை இயக்கியுள்ளார். குறிப்பாக வடிவேலு அவர்கள் நடித்த இந்திரலோகத்தில் நான் அழகப்பன் திரைப்படம் மிகப்பெரிய எதிர்பார்ப்பையும் மக்களிடையே வரவேற்பையும் பெற்றது. தம்பி ராமையா அவர்கள் உதவி இயக்குனர், திரைக்கதை எழுத்தாளர் மற்றும் பாடலாசிரியராக இரட்டிப்பாக பணியாற்றினார். பின்பு டி ராஜேந்தர் மற்றும் பி வாசு இயக்கிய படங்களில் உதவி இயக்குநராக பணியாற்ற வாய்ப்பு பெற்றார். சென்னையில் உள்ள இந்த வீட்டில்தான் தம்பி ராமையா அவர்கள் ஆரம்ப காலத்தில் குடும்பத்தினருடன் வாழ்ந்து வந்தார்.
இவர் வீட்டிற்கு முன்புறம் தான் மறைந்த இயக்குனரும் நடிகருமான மணிவண்ணன் அவருடைய வீடு உள்ளது.